ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது என்ன வீடியோ அப்படின்னா, என்னுடைய ஹேரு ரொம்பவே கம்மியாயிடுச்சு, திக்னஸும் கிடையாது. சரி, சம்மருக்கு ஸ்கூல்லாம் லீவ் தானே, நம்ம ஹேரு நம்ம கொஞ்சம் பியூட்டியாக ஆகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் கேர் சேலஞ்ச் மாதிரி பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஜெகதீஷ் மீனா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் சேலஞ்ச் மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வாரத்திற்கு ரெண்டு ஹேர் பேக் போடணும், ஒரு மாதத்துக்கு உண்டான சேலஞ்ச் இது, தேர்ட்டி டேஸ் சேலஞ்சு. நான் வந்து இன்னைக்கு ரெண்டாவது பேக் போடுறேன். ஃபர்ஸ்ட் பேக் வந்து டே ஒன் போட்டிருந்தேன், இன்னைக்கு வந்து ஃபோர்த்து டே. வாங்க என்னென்ன வச்சு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு தேங்காய் இருக்கும் இல்லையா, அந்த தேங்காயில் வந்து பாதி வந்து அவங்க எடுக்க சொன்னாங்க. ஆனால் என்னோட முடி வந்து ரொம்பவே கம்மி, அதனால பாதி தேங்காயில் நான் வந்து அப்போ பாதி தேங்காய்னா அதில் பாதி அப்படின்ற மாதிரி எடுத்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஆளி விதையை ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வைக்க சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ரெண்டு வாழைப்பழம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அவங்க வந்து ஒரு அஞ்சு வாழைப்பழம் கிட்ட போட்டிருந்தாங்க. அவங்களோட ஹேர் வந்து ரொம்பவே லாங்கு, அதனால அவங்க அத்தனை போடுறாங்க. நம்ம ஹேர் வந்து ரொம்பவே ஷார்ட்டு தானே, நமக்கு ரெண்டு வாழைப்பழமே போதும்னு சொல்லிட்டு ரெண்டு வாழைப்பழம் போட்டிருக்கேன் தேங்காய் கூட. அப்புறம் அந்த ஆலிவ் விதை நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஆலிவ் விதையை வந்து அப்படியே அந்த எஸ் அந்த தண்ணி இருக்குல்ல, நல்லா ஜெல்லு மாதிரி வரும் அந்த தண்ணியே, அதை வச்சு அப்படியே வடிகட்டி அந்த தண்ணி மட்டும் தான் ஊற்ற சொன்னாங்க. ஆனால் நான் ஒரு படி மேலே போயிட்டு அந்த விதை இருக்குல்ல, அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அதுக்குள்ளேயே கொட்டிட்டு மொத்தமாக சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா நல்லா பேஸ்ட்டு நல்லா நைஸாக வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறமே தான் அதை நம்ம வடிகட்டணும் அப்படின்னா அது ஒன்று எப்படி இருந்தாலும் வடிகட்டி தான் யூஸ் பண்ண போகிறோம், அது எதுக்கு வேஸ்ட்டு பண்ணுவானேன்னு சொல்லிட்டு அந்த ஆளி விதையும் போட்டு நல்லா வடிகட்டுறதுக்கோசம் நான் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வடிகட்டி வத்தியே வச்சு வடிகட்டிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா லிக்விட் மாதிரி தான் வந்திருக்கு. அதனால தான் சரி அது அந்த விதையை எதுக்கு நம்ம வேஸ்ட்டு பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு நல்லா தான் இருந்துச்சு, அந்த தடவுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நான் வந்து குளிச்சுட்டு வரும்போது கூட நல்லா ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. இது வந்து ரெண்டாவது ஹேர் பேக் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஹேர் பேக் போட்டு நான் வந்து என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னு போன இதில் சொல்லவே இல்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நான் வந்து தலை வாரும்போது டேண்ட்ரஃப் என் கையில் வந்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. ஆனால் நான் வந்த நான் போட்ட இன்க்ரீடியன்ட் என் தலையில் வந்துச்சான்னு தெரியல என் தலையில இருந்து. ஆனால் எனக்கு வந்து டேண்ட்ரஃப் வந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஸோ இதுக்கெல்லாமா வருவோம் அப்படின்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. சரி பார்க்கலாம், முப்பது நாள் முடிஞ்சு நம்ம எவ்வளோ ஹேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்கிட்ட இன்ச்சு டேப் இல்லை, அதனால் நான் வந்து நூல் வச்சு தான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் அந்த நூலோட லென்த்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஏன்னா நான் வீடியோ ஷூட் பண்ணல, அதனால தான். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து அதை தண்ணி ஃபுல்லாக வர வரைக்கும், அந்த லிக்விட் ஃபுல்லாக வர வரைக்கும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் வந்து தலையில் ஹேர் வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ண போகிறேன்.
நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஹேர் பேக் போடணும் அப்படின்னா சம்மர் டைம் நல் நல்லாவே ஒரு நம்மளுக்கு வந்து வா நல்ல டைமு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா பசங்க ஸ்கூலெல்லாம் லீவு, நாமளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். ஏன்னா நான் வந்து பசங்களை கூட்டு வரதுக்கோசம் கா காலையில இட்டுன்னு போய் விடணும், மத்தியானமே கூப்பிட்டு வரணும். அதனால நான் காலையிலேயே ஹேர் வாஷ்லாம் பண்ணி முடிச்சிருவேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால மத்தியானம் போல் கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம பேக்கு வேறு எதாவது ஆயில் மசாஜ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி டைமில் வந்து ஹேர் பேக் போட்டு ஹேரை கொஞ்சம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சிஸ்டர் என்னை வந்து பெடிக்யூர் பண்ண சொல்லி போட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். மறக்காமல் நான் வந்து இந்த ஹேர் பேக் சேலஞ்ச் முடித்தோடனே பெடிக்யூர் பண்ணி உங்களுக்கு போடுறேன் சிஸ்டர். ஏன்னா என்னோடய ப்ராடக்ட்லாம் எங்கே இங்கே பக்கத்தில் விற்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல, அதனால தான் கன்ஃபார்மாக போடுறேன். ஒரு இன்னொரு சிஸ்டர் வந்து மெட்டி வந்து ஃபோட்டோ எடுத்து காட்ட சொன்னாங்க, கன்ஃபார்மாக காட்டுறேன். ஆனால் அது எப்படி வந்து நான் ஃபோட்டோ வந்து ஒரு காலை வந்து ஃபோட்டோ போட முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் இன்னும் வந்து ஃபோட்டோ எடுக்காமல் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்கல்ல, அதை நான் படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் போடுற வீடியோவும் பார்த்துட்டு எனக்கும் ஒரு சிஸ்டர் மாதிரி வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால மறக்காமல் ப்ளீஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay friends, bye.